வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Singapenne serial tamil சீரியல்களே நம்பர் ஒன் சீரியலாக இப்போது பல ரசிகர்களுக்கும் பிடிச்ச சீரியலாக இருந்து வருது. இந்த சீரியலில் லீட் ஹீரோயினாக ஆனந்தி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க தான் மனிஷா அவங்க. இந்த சீரியலோட ஒரு மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து இப்போது kannada இந்த serial remake ஆகுது. kannada இந்த சீரியலுக்கு mynaன்னு பேர் வச்சுருக்காங்க. தமிழில் ஆனந்தி கதாபாத்திரத்தில் மனிஷா அவங்க நடிக்கிறது போல் kannada myna கதாபாத்திரத்தில் விஜயலட்சுமி அவங்க நடிக்கிறாங்க. இந்த சீரியலோட ப்ரோமோலாம் இப்போ வெளியாயிடுச்சு. உதயா டிவியில் இரவு ஒம்பது மணிக்கு myna serial ஒளிபரப்பாக போகுது. தமிழில் singapenne serial போலவே kannada myna serial மிகப்பெரிய வெற்றி பெற tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.